என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். கர்த்தர் மிகவும் நல்லவர். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். உங்கள் வாழ்க்கையை கிளை நறுக்கி களை பிடுங்கி பரிசுத்தப்படுத்துகிற நாட்கள் இது. ஆவிக்குரிய காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். ஆறுதல் வார்த்தைகளை மாத்திரமே எதிர்பாராதபடி ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று இந்த வாரமெல்லாம் நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபித்து சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றிக்கொள்ளப் போகிறோம். சில ஊர்களுக்கு அல்லது சில தேசங்களுக்கு நான் கடந்து செல்லும் பொழுது நான் சற்று கவனமாய் அந்த பட்டணத்தில் என்ன இருக்கிறது என்று உற்று பார்ப்பது எனக்கு வழக்கம். சில பட்டணங்களுக்குள் சென்றால் வழியெல்லாம் அங்கே உணவு விடுதிகள் இருக்கும், ஹோட்டல்ஸ் இருக்கும், கூடவே வழியெல்லாம் மருத்துவமனைகள் இருக்கும். நான் யோசிப்பேன், எந்த அளவுக்கு ஹோட்டல்ஸ் பெருகுகிறதோ அந்த அளவுக்கு மருத்துவமனைகளும் பெருகுகிறது. இந்த காலம் பலவிதமான வியாதிகள் வருவதற்கு உணவு பழக்கங்கள் தான் காரணமாக இருக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். நீங்கள் என்ன உணவை சாப்பிடுகிறீர்கள் என்பது மிக முக்கியம். நம்முடைய வாலிப பிள்ளைகளை பாருங்கள், இந்நாட்களில் மிகவும் கான்சியஸாக அது வேண்டாம், இது வேண்டாம், இது கொலஸ்ட்ரால், இது கார்போஹைட்ரேட் என்று எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு நல்ல சத்துள்ள ஆகாரமாய் சாப்பிட பழகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நடுத்தர வயது உள்ளவர்களோ தங்கள் நாவுக்கும் கட்டுப்பாடு வைப்பதில்லை, தங்கள் ஆசைக்கும் கட்டுப்பாடு வைப்பதில்லை. பிரசங்கி அற்புதமான ஒரு காரியத்தை சொல்லுகிறார், வாசிக்க விரும்புகிறேன். பிரசங்கியின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 17வது வசனம். ராஜா குலமகனுமாய் பிரபுக்கள் வெறிக்க உண்ணாமல் பலன் கொள்ள ஏற்ற வேளையில் உண்கிறவர்களுமாய் இருக்கப்பட்ட தேசமே நீ பாக்கியம் உள்ளது. எப்படி இருக்கிறது பாருங்கள், திரும்ப வாசிக்கிறேன். ராஜா குல மகனுமாய் பிரபுக்கள் வெறிக்க உண்ணாமல் பலன் கொள்ள ஏற்ற வேளையில் உண்கிறவர்களுமாய் இருக்கப்பட்ட தேசமே நீ பாக்கியம் உள்ளது. ஒரு தேசத்தை பார்த்து நீ பாக்கியமுள்ள தேசம் என்று சொல்லுகிறார். ஏன்? ராஜாக்களும் பிரபுக்களும் குல மக்களாய் ஏற்ற வேளையில் பலன் கொள்ள உண்கிற தேசம். ராஜாக்களுக்கு சாப்பாடு பஞ்சமா? பிரபுக்களுக்கு ஆகாரம் தட்டுப்பாடா? இல்லவே இல்லை. விரும்பியதையெல்லாம் சாப்பிடலாம், நினைப்பதையெல்லாம் சாப்பிடலாம். இன்றைக்கு பல வாலிபர்கள் தங்கள் உணவு பழக்கத்தில் கட்டுப்பாடோடு இருந்தாலும் பல வாலிபர்கள் கட்டுப்பாட்டை இழந்தவர்களாய் 16 வயதிலேயே 90 கிலோ 100 கிலோ இப்படியெல்லாம் இருக்கிற பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். எங்கள் வீட்டிற்கு அருகாமையிலே ஒரு பள்ளிக்கூடம் உண்டு. அந்த பள்ளிக்கூடம் மாலை வேளையிலே அதிலிருந்து வெளியே வருகிற பல மாணவர்களை நான் பார்ப்பேன்.
அவர்கள் 10, 11, 12 தான் படிக்கிற மாணவர்கள். ஆனால் அவர்கள் சரீர அமைப்பையும் தோற்றத்தையும் பார்த்தால் ஏராளமான எடையை போட்டுவிட்டு அவர்கள் நடப்பதே கடினமாக இருக்கிறதை போல இருக்கும். இதை பார்க்கும் பொழுது என் உள்ளம் சற்று விசாரப்படும். ஏன் இந்த பிள்ளைகள் இப்படி மாறினார்கள் என்றால் அவர்களுடைய உணவு பழக்க வழக்கம். இங்கே வேதம் சொல்லுகிறது, பலன் கொள்ள ஏற்ற வேளையில் உண்கிறவர்களுமாய் இருக்கப்பட்ட தேசம் பாக்கியம் உள்ளது. எதற்கு சாப்பிட வேண்டும்? பலன் கொள்ளுவதற்கு சாப்பிட வேண்டும். நாம் பல வேளைகளில் எதற்கு சாப்பிடுகிறோம் தெரியுமா? ஆசையா இருக்கிறது, ஆகவே சாப்பிட்டு விடுகிறோம். திருமண வீட்டுக்கு போனால் ஒரு ஐஸ்கிரீம் தான் கொடுப்பார்கள். சிலர் 4 ஐஸ்கிரீம் சாப்பிடுவார்கள். அதே போல ஒரு கையளவு பிரியாணி சாப்பிட்டால் போதும் என்று இல்லாதபடி அதை போல 2 மடங்கு 3 மடங்கு சாப்பிடுகிற மக்களை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு உங்கள் உணவு பழக்க வழக்கம் எப்படி இருக்கிறது? இதெல்லாம் வேண்டாம், இதை நான் தவிர்க்கலாம், இப்பொழுதுதான் சாப்பிட்டேன், ஆகவே எனக்கு இந்த ஸ்நாக்ஸ் வேண்டாம் என்றெல்லாம் ஒரு கட்டுப்பாடு வைத்திருக்கிறீர்களா? ஏற்கனவே உங்கள் சரீரத்தில் பல வியாதிகள், ஆனால் உங்கள் நாவுக்கும் கட்டுப்பாடு இல்லை, உங்கள் பசிக்கும் கட்டுப்பாடு இல்லை, உங்கள் ஆசைக்கும் கட்டுப்பாடு இல்லை. ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, ஏற்ற வேளையில் பலன் கொள்ள மாத்திரம் நீ ஆகாரத்தை எடு, விரும்பினதையெல்லாம் சாப்பிடாதே. இதன் விளைவு என்ன தெரியுமா? ஒரு குறிப்பிட்ட வயதை அடைந்தவுடன் எல்லா வியாதிகளும் சரீரத்தில் வந்து குடிக்கொள்ளுகிறது. இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் சரீரத்தை குறித்து அக்கறையுடைய தேவன், உங்கள் சரீரத்தை தன்னுடைய ஆலயம் என்று சொல்லுகிற ஆண்டவர், நீங்கள் நீண்ட நாளாய் சுகத்தோடு வாழ வேண்டும் என்று விரும்பி ஒரே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். ஏற்ற வேளையில் பலன் கொள்ள நீ புசிக்க வேண்டும். நேரம் தவறி புசிக்கும் பொழுது அது உங்கள் சரீரத்தில் பாதகமான விளைவுகளை உண்டு பண்ணுகிறது. சரியான நேரத்திற்கு சாப்பிடுங்கள், பலன் கொள்ள மாத்திரம் சாப்பிடுங்கள். ஆசை ஆசையாய் அள்ளி புசிக்காதிருங்கள். கண்களில் காண்கிறதையெல்லாம் சாப்பிட வேண்டும் என்று நினைக்காதிருங்கள். சில பெண்கள் வீணாகி விடுமே என்றே எல்லாவற்றையும் சாப்பிடுவார்கள். நான் கூட ஒரு நாள் அப்படி இருந்தேன். ஐயோ, இதை வீணாக்கக்கூடாது, பிளேட்டில் வைத்ததை வீணாக்கக்கூடாது என்று. ஒரு நாள் கர்த்தர் எனக்கும் புத்தியை கொடுத்தார். வீணானாலும் பரவாயில்லை, உன் சரீரத்தை கெடுத்துக் கொள்ளாதே என்று சொன்னார். அதற்கு பிறகுதான் அந்த மனநிலையிலிருந்து நான் வெளியே வந்தேன். உங்கள் பிள்ளைகளுக்கு கூட நீங்கள் கொடுக்கிற ஆகாரத்தை கணித்து கொடுங்கள். இது சரியா, இது சரியில்லையா, இது தேவையா, இது தேவையில்லையா, இந்த ஒரு கட்டுப்பாடை வைத்துக் கொள்வீர்கள் என்றால் உங்கள் பிள்ளைகள் ஆரோக்கியமாய் வளருவார்கள். எனக்கு அன்பானவர்களே, ஒரு தீர்மானம் எடுங்கள். உங்கள் சரீரம் தேவனுடைய ஆலயம். அதை பாதுகாக்க வேண்டியது உங்கள் கையில் தேவன் கொடுத்த பொறுப்பாயிருக்கிறது. ஜெபம் செய்யலாம். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, எங்கள் சரீரம் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறது. இந்த ஆலயத்தை பராமரித்து பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். ஏற்ற வேளையிலே பலன் கொள்ள உண்கிறவர்களுமாய் இருக்கப்பட்ட தேசமே பாக்கியம் உள்ளது என்று சொன்னீரே. ஆண்டவரே, என் வார்த்தையை கேட்கிற எல்லாருக்கும் இன்றைக்கு உணவின் மேல் ஒரு கட்டுப்பாட்டை கொடுங்கப்பா. எது ஆரோக்கியமான உணவு, எது ஆரோக்கியமற்ற உணவு என்ற அறிவை கொடுத்து ஏற்ற வேளையில புசிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாட்டையும் கொடுத்து, பலன் கொள்ள மாத்திரம் புசிக்க வேண்டும், பலனை இழக்க பண்ணும்படி புசிக்க கூடாது என்ற ஒரு ஒழுங்குமுறையும் கற்றுத்தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். உடைய பிள்ளைகள் நீண்ட நெடுங்காலம் சுகதேகிகளாய் ஆண்டவரே சுகத்தோடு பலத்தோடு வாழட்டும். கிருபை செய்யுங்க. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, வேதம் வாழ்க்கையின் எல்லா பகுதியும் குறித்து பேசுகிறது. உங்கள் சரீரத்தை குறித்து இன்றைக்கு பேசியிருக்கிறது. இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், நெடுங்காலம் வாழ்வீர்கள். God bless you.